Hi babes, welcome back to my channel Dramalove Shifa. மினாட்டோ'ஸ் laundry episode eleven. Last episode பார்க்காதவங்க ஐகார்டில் லிங்க் இருக்கும், பார்த்துட்டு வாங்க. மினாட்டோ அவனோட ஷாப்பெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் பக்கத்தில் தான் அசுகா உட்காந்துட்டு இருக்கான். ஆனால் அசுகா ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்கான். என்னடாச்சு, நீ இவ்வளோ நேரமாக இங்கே தான் இருக்கிறியா? உனக்கு படிக்கிற வேலையெல்லாம் இல்லையா? இது உனக்கு கடைசி வருஷம் தானே, போய் ஒழுங்காக படி அப்படின்னு மினாட்டோ சொல்ல, அதை பற்றியெல்லாம் எனக்கு இப்போ கவலைப்படுறதுக்கு நேரம் இல்லை, நான் எங்கள் அப்பாவோட மீன் கடையை தானே பார்த்துக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்னது நீ மீன் கடையை பார்த்துக்க போறியா அப்படின்னு மினாட்டோக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுது. இதை கேட்டால் உங்கள் அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்பா சந்தோஷப்படுவார் தான், ஆனால் நான் என்ன யோசிக்கிறேன் தெரியுமா, ஒரு மீன் கடை முதலாளி ஆகிறதுக்கு பதிலாக நான் ஒரு பூனைக்குட்டியாக ஆகிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். என்னது பூனைக்குட்டியாக ஆகணுமா, என்னடா ஆச்சு உனக்கு, எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிற அப்படின்னு மினாட்டோ கேட்க, அசுகா மினாட்டோ பக்கத்தில் வந்து உட்கார்றான். நான் ஒரு பூனைக்குட்டியாகி நான் லவ் பண்ணுறவங்க பக்கத்தில் இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்ல, என்னாச்சு உனக்கு, ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டே இருக்க, உனக்கு யாரையாச்சும் பிடிச்சிருக்கா அப்படின்னு மினாட்டோ கேட்குறான். இந்த நேரம் பார்த்து கரெக்டாக ஷின்னு உள்ளே வரான். இவங்க ரெண்டு பேரும் க்ளோஸாக உட்காந்துருக்காங்கல்ல, என்ன ரெண்டு பேர் ரொம்ப க்ளோஸாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறான். இதுக்கு பேர் க்ளோஸாக பேசுகிறதா அப்படின்னு மினாட்டோ கேட்க, ஆமாம் யார் உன் பக்கத்தில் ரெண்டு மீட்டருக்கும் கம்மியாக உட்காந்துருந்தாலும் எனக்கு அது அப்படி தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மட்டும் பக்கத்தில் வந்து சிரிக்கிறான். ஆனால் நான் மட்டும் அதுக்கு கொஞ்சம் விதிவிலக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க, உன் மூஞ்ச பாரு, நீ சரியான மோசமான பையன்டா, ஆனால் என்ன பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல, சின்ன அவனை பார்த்து சிரிக்க மினாட்டவும் சிரிக்கிறான். இப்படி இவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறத பார்த்த அசுகாக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போலையே அப்படின்னு சொல்ல, சாச்சா அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது, நாங்கள் ரிலேஷன்ஷிப்லலாம் எதுவும் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேருமே சும்மா ஃப்ரெண்ட்ஸ் அப்படி தானே அப்படின்னு அவன் ஷின்னை பார்க்குறான். ஆனால் ஷின் பதில் சொல்லாமல் சிரிக்கிறதுக்கு, ஏன்டா இப்படி சிரிக்கிற, இப்படி நீ சிரிச்சா பார்க்குறவங்க தப்பாக நினச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். சரி நான் இப்போ எதுக்கு இங்கே வந்தேன்னா எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு ஹெல்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டோக்கியோ யூனிவர்சிட்டியோட ப்ரௌச்சர் எடுத்து காட்டுறான். நாளைக்கு நான் டோக்கியோக்கு போகிறேன் அந்த யூனிவர்சிட்டியை விசிட் பண்ணுறதுக்காக, ஆனால் இதுக்கு முன்னாடி நான் டோக்கியோ போனதே கிடையாது, ஆனால் உனக்கு டோக்கியோ நல்லா தெரியல, நீ என் கூட வரியா அப்படின்னு கேட்க மினாட்டோவுக்கு ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் ஷின்னு எனக்கு எத்தனையோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ஆனால் நான் உனக்கு பெருசாக எதுவும் பண்ணதில்லைல்ல, ஸோ நான் கண்டிப்பாக உன் கூட வரேன் அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன். அடுத்த நாள் இவங்க டோக்கியோக்கு வராங்க. மினாட்டோக்கு இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்கு போல். இவ்வளோ நேரம் பஸ்ஸில் வந்தது ரொம்ப இடுப்பு வலிக்குதுடா அப்படின்னு சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா நான் உன்னை முதுகில் தூக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உண்மையாலுமா என்னை முதுகில் தூக்கிக்குவியா, பரவாயில்லையே, அப்போ பார்க்குறவங்க எல்லாம் என்னை கிழவன்னு நினைப்பாங்க அப்படி தானே அப்படின்ட்டு கோவமாக கேட்குறான். அதுக்கு ஷின் சிரிக்க அப்போ அசுகா வரான். பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் தனியாக வரல, அசுகாவையும் தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
அசுகா உண்மையை சொல்லு, நீ எதுக்கு இங்கே வந்த? உண்மையாலுமே நீ மீன் கடையை பார்க்க தான் வந்தியா அப்படின்னு கேட்க, ஆமாம் நான் உண்மையாலுமே அதுக்காக தான் வந்தேன், ஆனால் இதுக்கு மேலே நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நான் தனியாக போகிறேன், நீங்கள் தனியாக போங்க அப்படின்னுட்டு அசுகா தனியாக போயிடுறான். என்ன சொல்கிறான் இவன், இவனை பார்த்தா நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு மினாட்டோ பேச, பரவாயில்ல அவன் தனியாக போனது கூட நல்லது தான், இப்போ நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்க சான்ஸ் கிடைச்சிச்சுல்ல, சரி வா போகலாம் அப்படின்னுட்டு ஷின்னு மினாட்டோ கூட்டிகிட்டு நடந்து போகிறான். அப்போ மினாட்டோவுக்கு எதுவுமே புரியல. இப்போ நம்ம எதுக்கு இவன் கூட தனியாக வந்திருக்கோம்? நான் இப்படி ஷின்னு கூட வெளியில் தனியாக வந்திருக்கேன்னா இதுக்கு என்ன அர்த்தம்? பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு என்னென்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இங்கே அசுகா மீன் கடையெல்லாம் எதுவும் பார்க்க வரல. அவன் அங்கே இருக்கிற நிறைய ஃபேமஸான பில்டிங்கெல்லாம் போகிறான். போயிட்டு அங்கேருந்து ஷூக்கு வீடியோ கால் பண்ணி காட்டுறான். ஷூக்கு தான் இந்த மாதிரி ஆர்கிடெக்சர்னால் ரொம்ப பிடிக்கல. ஸோ ஷூ ரொம்ப ஆச்சரியமாக அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கான். அது பக்கத்தில் இன்னொரு ஒரு ஃபேமஸான பில்டிங் இருக்கும், அங்கேயும் போ போய் எனக்கு காட்டு அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாக நான் காட்டுறேன், நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி ஷூ சொல்கிற இடத்துக்கெல்லாம் அசுகா போயிட்டு இருக்கான். இங்கே ஷின்னு மினாட்டோவும் அந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே வந்துடுறாங்க. அந்த விசிட் ஆரம்பிக்க போகுது. ஆனால் மினாட்டோ தயங்கிக்கிட்டே ஷின்னுக்கிட்ட சொல்கிறான், இதெல்லாம் ஸ்கூல் பசங்க போக வேண்டிய விஷயம், என்ன மாதிரி ஒரு அங்கிள் உங்க கூட வந்தால் யாராச்சும் கிண்டல் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வா என் கூட அப்படின்னு ஷின்னும் கூட்டிகிட்டு போகிறான். ஆனால் மினாட்டோ தூரத்துல இருந்தே தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த யூனிவர்சிட்டியை ஃபுல்லாக இவங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ மினாட்டோ யோசிக்கிறான், அன்னைக்கு ஷின்னு கேட்டால நான் உன்னை விட்டுட்டு தனியாக போயிட்டா நீ என்னை மிஸ் பண்ணுவியான்னு, அது இவனுக்கு ஞாபகத்துக்கு வருது. இங்கே அசுகா ஷூ சொன்ன இடத்துக்கெல்லாம் போய் போய் அவனுக்கு வீடியோ கால் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ அசுகா சொல்கிறான், நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா ட்ராவல் பண்ணோம்ல, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுல்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் அது கூட நல்லா தான் இருந்துச்சு, எனக்கு எப்பயாச்சும் போர் அடித்தா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா மறுபடியும் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு ஷூ சொல்கிறான். அதை கேட்டு இவனுக்கு செம்ம ஹாப்பி ஆகிடுது. ஆனால் அதுக்கு இன்னும் நிறைய வருஷம் இருக்குது அப்படின்னு சொல்ல, என்னது வருஷக்கணக்கில் இருக்குதா அப்படின்னு அசுகா ஆச்சரியமாக கேட்குறான். அப்புறம் இந்த யூனிவர்சிட்டி விசிட் முடிஞ்சிடுது. இந்த காலேஜ் ரொம்பவே நல்லா இருக்குது, உனக்கு இங்கே இடம் கிடைச்சா நல்லா இருக்கும், கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் இருந்தாலும் ட்ரை பண்ண, உனக்கு கிடைச்சிடும் அப்படின்னு மினாட்டோ சொல்கிறான். சரி இந்த வேலை முடிஞ்சிருச்சு, நீ என்னை இப்போ டோக்கியோ சுற்றி காட்டுவியா அப்படின்னு கேட்க, சரி வா சுற்றி காட்டுறேன் அப்படின்னு அவனை ஒத்துக்கிறான். அப்படின்னா நம்மளோட டேட்டிங் இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுதா அப்படின்னு சொல்ல, டேட்டா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு மினாட்டோ கோவமாக சொல்கிறான். அப்புறம் அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஜாலியாக டோக்கியோ ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாங்க. நிறைய இடத்துக்கு போகிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, சாப்பிட்றாங்க. டேட் இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒரு டேட்டில் என்னென்ன பண்ணுவாங்களோ அதெல்லாம் அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே ஈவினிங் ஆகிடுது. இவங்க கிளம்ப வேண்டிய டைம் வந்துடுது. ஆனால் என்னன்னு தெரியல, அசுக்காவை இன்னும் காணோம். இவங்க மூணு பேர் ஒன்றா தானே வந்தாங்க. வரும்போது கூட மினாட்டோ தான் அசுக்காவுக்கு பஸ் ஃபேர் போட்டிருப்பான். ஸோ இப்போ அசுக்கா தனியாக மறுபடியும் வீட்டுக்கு வர முடியாது. ஸோ அசுக்காக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் அசுக்கா ரொம்ப நேரமாகி வரவே இல்லை. அப்புறம் ரொம்ப லேட்டாக தான் அசுக்கா எங்களுக்கு கிடைக்கிறான். என்னென்னா அசுக்காவோட ஃபோன் எங்கேயோ தொலைச்சிட்டு இருப்பான். அதனால் அவனுக்கு எங்கே போகிறதுன்னு வழி தெரியாமல் கொஞ்சம் தவிச்சிட்டு இருந்திருப்பான். ஆனால் இப்போ மூணு பேரும் சேர்ந்துடுறாங்க ஒரே இடத்துல. ஆனால் இப்போ அவங்களுடைய கடைசி பஸ் மிஸ் பண்ணிடுறாங்க. அடுத்த பஸ்ஸு நாளைக்கு காலையில் தான். அது வரைக்கும் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லாமல் அங்கேயே தங்குறதா முடிவு பண்ணுறாங்க.
ஒரு ஹோட்டலில் போய் ரூம் எடுக்கிறாங்க. ஆனால் அந்த ஹோட்டலில் ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது. அந்த ரூம் ரொம்ப சின்னதாக இருக்குது. மூணு பெட்டுமே பக்கத்தில் பக்கத்தில் போட்டிருக்குது. மினாட்டோ ஓடி போய் அந்த பெட்டெல்லாம் தனித்தனியாக போடுறான். அப்போ ஷின் சொல்கிறான், நம்ம யார்கிட்டயுமே மாற்றிக்கிறதுக்கு ட்ரெஸ் இல்லைல்ல, நீ உன் ட்ரெஸ்ஸை கழட்டி கொடு, நான் உனக்கு துவைச்சி கொடுக்குறேன் அப்படின்னு மினாட்டோ கிட்ட சொல்கிறான். என்னது, என் ட்ரெஸ்ஸை கழட்டி உங்ககிட்ட கொடுக்குறதா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் வேறு ட்ரெஸ்ஸு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இல்லை பரவாயில்ல கொடு, நான் தான் துவைச்சி தரேன்னு சொல்கிறேன்ல அப்படின்னு ஷின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு மினாட்டோ கீழே இறங்கி வரான். என்னடா இது, போய் போய் இந்த ஹோட்டலில் ஒரே ஒரு ரூம் தான் இருக்கணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கடைக்கு போகிறான். ட்ரெஸ் வாங்குறதுக்கு போகிறான் போல். ஆனால் அந்த ஏரியாவே ரொம்ப அமைதியாக இருக்குது, ஒரு மயானம் மாதிரி இருக்குது. ஸோ மினாட்டோக்கு லைட்டாக பயமாக இருக்குது. மினாட்டோ பயந்துக்கிட்டே நடந்து போயிட்டே இருக்கான். அப்போ அவனுக்கு பின்னாடி யாரோ வர மாதிரி இருக்குது. அவன் பயந்துட்டு திரும்பி பார்த்தா அவன் பின்னாடி வந்திருக்கிறது ஷின்னு தான். ஷின்னு விளையாட்டுக்கு மினாட்டோவை பயமுறுத்திடுறான். ஏன்டா என் பின்னாடி வந்த அப்படின்னு மினாட்டோ கேட்க, இந்த இடம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது, நீ பயப்படக்கூடாதுன்னு தான் உன் கூட வந்தேன்னு சொல்கிறான். பயப்படுறதா? எனக்கெல்லாம் பயம்னா என்னன்னே தெரியாது, நானே தனியாக போய்க்குவேன் அப்படின்னு சொல்லி அவன் தனியாக போகிறான். ஆனால் ஷின்னுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதே நேரத்தில் மினாட்டோக்கு பயமாக தான் இருக்குது. சரி விடு, நீ என் கூட வந்துட்ட, வேறு வழியில் என் கூடயே வா அப்படின்னு ரெண்டு பேரும் போகிறாங்க. உனக்கு பயமாக இருந்தால் என் கையை பிடிச்சிக்கோ அப்படின்னு ஷின்னு சொல்ல, உன் கையெல்லாம் என்னால் பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறான். ஆனால் உள்ளுக்குள்ளே மினாட்டோக்கு செம்மையாக பயமாக இருக்குது. சரி நீ என்னதான் இருந்தாலும் வாயை திறந்து கேட்டுட்ட, நான் இல்லைன்னு சொன்னால் உன் மனசு கஷ்டப்படல, அதனால் வேணும்னா உன் ஷர்ட்டை பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு ஷின்னுடைய ஷர்ட்டை பிடிச்சிக்கிட்டு அவன் பக்கத்தில் பயந்துக்கிட்டே நடந்து போயிட்டு இருக்கிறான். ஒரு வழியாக கடைக்கு போய் வேண்டிய துணியெல்லாம் வாங்கிட்டு ரிட்டன் ரூமுக்கு வராங்க. அவங்க ரூமுக்கு வரும்போது தனியாக ஒரு ரூம் மாதிரி இருந்துச்சுல்ல, அந்த ரூமில் அசுகா தனியாக தூங்கிட்டு இருக்கான். என்னடா இது, நம்ம தனியாக தூங்கலான்னு பார்த்தோமே அப்படின்னு மினாட்டோ கடுப்பாகுது. சரி நீ குளிக்க போலையா அப்படின்னு ஷின்னு கேட்க, நீ போய் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வா, அப்புறம் நான் குளிக்க போகிறேன் அப்படின்னு மினாட்டோ சொல்கிறான். ஷின்னுக்கு ஒரே ஹாப்பியாக இருக்குது. நம்ம இப்படியெல்லாம் பேசிக்கிறத பார்த்தா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணமான ஒரு கப்பல் மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்கிறான். என்னது அப்படின்னு மினாட்டோ கடுப்பாக பார்க்க சிரிச்சுக்கிட்டே ஷின்னு குளிக்கிறதுக்கு போகிறான். மினாட்டோவுக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக என்னால் ஷின் பக்கத்தில் தூங்க முடியாது அப்படின்னு அவனே முடிவு பண்ணிடுறான். ஸோ போய் அசுக்காவை எழுப்புறதுக்கு ட்ரை பண்ணுறான். அசுக்கா எந்திரி, நீ போய் அந்த ரூமில் படு, நான் இங்கே தனியாக படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அசுக்கா நல்லா தூங்கிட்டு இருக்கான். எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு நல்லா தூங்கிட்டு இருக்கான். இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு மினாட்டோ யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஷின் கிட்ட இருந்து குரல் வருது. என்னுடைய டவலை மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், கொஞ்சம் டவல் எடுத்து கூட அப்படின்னு சொல்ல மினாட்டோ தயங்கிக்கிட்டே டவல் எடுத்துகிட்டு ரெஸ்ட் ரூம் போகிறான். அவன் கதவை திறந்து எட்டி பார்த்துட்டு, தண்ணி நல்லா சூடாக இருக்குது, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து குளிக்கலாமா அப்படின்னு கிண்டலாக கேட்குறான். நீ சும்மா இருக்க மாட்டே, இந்த டவலை புடி அப்படின்னு சொல்ல மெதுவாக ஷின் இவன் கையை பிடிச்சி விளையாட்டுக்கு இழுக்கிறான். என் கையை விடுறா அப்படின்னு எப்படியே எஸ்கேப் ஆகி அவன் வெளியில் வந்துடுறான். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஷின் குளிச்சுட்டு வெளியில் வந்துடுறான்.
அப்போ மினாட்டோ ஒரு மாதிரி திரும்பி உட்காந்துட்டு இருக்கான். என்னாச்சு அப்படின்னு ஷின்னு கேட்க, இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நான் உன் கூட ஐ கான்டாக்டே வச்சுக்க மாட்டேன், உன் முகத்தையே பார்த்து பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன் என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இது, ஸோ இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக என் கண்ணை பார்க்காத அப்படின்னு சொல்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு மினாட்டோவும் குளிக்க போகிறான். மினாட்டோ குளிச்சுட்டு வெளியில் வரும்போது ரூமே அமைதியாக இருக்குது. ஷின் அவனோட பெட்டில் தூங்கிட்டு இருக்கான். ஷின்னோடைய பெட்டுக்கும் மினாட்டோட பெட்டுக்கும் நடுவில் நிறைய கேப் இருக்குது. பரவாயில்ல அப்படின்னு மினாட்டோ நிம்மதியாக வந்து அவனோட பெட்டில் படுத்துக்கிறான். படுத்துக்கிட்டு மெதுவாக திரும்பி ஷின்னை பார்க்க, ஷின்னு கண்ணை திறந்து இவனை பார்க்குறான். டக்குன்னு மினாட்டோ திரும்பிக்கிறான். என்ன இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக என்னை பார்க்கவே மாட்டேன்னு சொன்னேன், இப்போ மட்டும் எதுக்கு என்னை பார்த்த அப்படின்னு ஷின்னு கேட்க, நான் சும்மா தான் உன்னை பார்த்தேன், சொல்லப்போனால் நம்ம ரெண்டு பேரோட கண்ணை மீட் பண்ணல, ஸோ எதுவும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மினாட்டோ சமாளிக்கிறான். சரி, ஆனால் உனக்கு தூக்கம் வருதா? எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது அப்படின்னு ஷின்னு சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் கண்ணை மூடி தூங்கு, தூக்கம் வந்துடும் அப்படின்னு அவன் சொல்ல, இல்லை நான் வேணா உன் கையை கொஞ்சம் பிடிச்சிக்கவா, நீ கண்ணை தானே பார்க்கக்கூடாதுன்னு சொன்ன, கையை பிடிச்சிக்கிட்டா எனக்கு தூக்கம் வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஷின்னு சொல்கிறான். வேறு வழி இல்லாமல் சரி வெறும் கையை தானே பிடிக்கணும்னு சொல்கிறான் அப்படின்னு மினாட்டோவும் அவனோட கையை கொடுக்குறான். உடனே ஷின்னு ஹாப்பியாக அவனோட கையை பிடிச்சிக்கிறான். அப்போ ஷின் கேட்குறான், இப்போ நீ எப்படி ஃபீல் பண்ணுற, சக்குமா சென்சே நினச்சி இன்னும் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு கேட்க, இப்போ மினாட்டோக்கு சக்குமா சாரோட ஞாபகமே இல்லை போல. மினாட்டோ சிரிச்சுக்கிட்டே சொல்கிறான், உன்ன மாதிரி ஒரு சின்ன பையன் முன்னாடி பயந்ததை நினச்சி தான் எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். எனக்கு உன் கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது, உன் கை ரொம்ப வாமா நல்லா இருக்குது அப்படின்னு ஷின்னு சொல்ல, நல்லவங்க கையெல்லாம் அப்படியே தான் ரொம்ப வாமாக தான் இருக்கும் அப்படின்னு மினாட்டோ சொல்கிறான். இன்னைக்கு என் கூட நீ டோக்கியோக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks, good night அப்படின்னு சொல்லிட்டு ஷின்னு கண்ணை மூடி தூங்குறான். மினாட்டோ மெதுவாக ஷின்னை பார்க்குறான். ஷின்னோட ஃபேஸில் ஒரு நல்ல ஸ்மைல் இருக்குது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்கல்ல, அப்போ மினாட்டோக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, ஷின்னோடைய மனசுக்குள்ளே இருக்க அந்த ஃபீலிங்கு, அவனுடைய தாட் எல்லாமே அவன் கை வழியாக என் உடம்புக்குள்ளே பாயிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் மினாட்டோவால் நல்லா ஃபீல் பண்ண முடியுது. பக்கத்து ரூமில் இருக்க அசுகா தூங்கலை, அவனும் இங்கே நடக்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கான். அடுத்த நாள் மூணு பேருமே அவங்களோட ஊருக்கே போயிடுறாங்க. பா ஒரு வழியாக நம்ம ஊருக்கு வந்துட்டோம், டோக்கியோ நல்லா தான் இருந்துச்சு, ஆனால் என்னதான் இருந்தாலும் நம்ம ஊர் மாதிரி வராது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அசுகா மினாட்டோவை பார்த்து ரொம்ப thanks நான் கூட்டிகிட்டு போனதுக்கு அப்படின்னு சொல்கிறான். பரவாயில்லடா, அதுக்கு எதுக்குடா தேங்க்ஸ்லாம் சொல்கிற அப்படின்னு மினாட்டோ சொல்ல, அடுத்து அசுகா ஷின்னுக்கு thanks சொல்கிறான். என்னாச்சு இவனுக்கு இப்படி பிஹேவ் பண்ணுறானே அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கேன். சரி டைம் ஆச்சு, நான் என்னோட வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு அசுகா அங்கேருந்து கிளம்பிடுறான். ஆனால் அசுகா ஸ்ட்ரைட்டாக அவனோட வீட்டுக்கு போக மாட்டான், அவன் ஷூவை பார்க்க தான் போவான். ஷூ அவனோட கடையில் உட்காந்துட்டு இருப்பான். இவன் உள்ளே போனதுமே ஷூ அப்படின்னு அவனை கூப்பிட்டு எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குது, நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுறான். இப்போ அந்த சீனை கட் பண்ணிவிட்டு இங்கே மினாட்டோவை காட்டுறாங்க. மினாட்டோவும் ஷின்னும் மினாட்டோட கடைக்கு வந்திருப்பாங்க. மினாட்டோனுடைய ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி ஒரு ட்ரிங்க் எடுத்து ஷின் கையில் கொடுக்குறான், இந்தா குடின்னு. ஆனால் ஷின்னு குடிக்காமல் நான் இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட மினாட்டோக்கு ஷாக்கிங்காக இருக்குது.
அதாவது இனிமேல் நான் உன்னை பார்க்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். மினாட்டோவுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சொல்லப்போனால் இத்தனை நாள் அவன் எதிர்பார்த்தது இதுதான். ஆனால் இப்போ அவனுக்கு அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு தெரியல. இதோட எபிசோட் லெவன் முடியுது. இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்து நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Love you babes, bye.